வணக்கம். நம்ம சேனலில் பணத்தை வந்து எதற்காக சேமிக்கணும், எப்படி சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போது நம்ம இந்த வருஷத்துலேருந்து இவ்வளோ நாள் சேர்க்கலன்னா கூட இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு உறுதி எடுக்கணும். சரி, நம்ம பணத்தை சேமித்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கிடையாது. பணத்தை வந்து சேமித்தா மட்டும் போதாது, அந்த பணத்தை வந்து வளர வைக்கணும். சரி, அந்த பணத்தை வந்து வளர வைக்கிறதுக்கு தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் மூணு டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மூணை வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பணம் வந்து இன்னுமே பெருசாக வந்து வளரும். சரி, அது என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை சேமிக்காதீங்க. என்ன இது கேட்குறதுக்கே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. இவ்வளோ நேரம் பணத்தை சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பணத்தை சேமிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது என்ன அப்படின்னா, பணத்தை சேமிக்க மட்டும் செய்யாதீங்க, அதை வந்து முதலீடு பண்ணுங்க. அப்போ தான் நம்மளோட பணம் வளரும். இது எதற்காக நம்ம வந்து முதலீடு பண்ணணும்? ஏன்னா என்கிட்ட வந்து இப்போ நான் சேர்க்குறேன், ஒரு பெரிய காசு சேர்க்குறேன், ஒரு லட்ச ரூபாய் சேர்க்குறேன், அதை நான் வந்து பிற்காலத்தில் யூஸ் பண்ணிக்கிறேன், அது போதுமே எனக்கு, அதை எதுக்கு நான் வந்து முதலீடு பண்ணணும், நான் என்னோட உண்டியலில் வந்து சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதில் தான் நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரியணும். அதாவது இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம இப்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிலோ அரிசி ஒரு உதாரணத்துக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். அதே இது இப்போ நம்ம அரிசி வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் நூறு ரூபாயாவது இருக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல அரிசி ஒரு கிலோ வாங்க முடியும். அப்போது இப்போது நீங்கள் இதுலேயே வந்து நீங்கள் வந்து வித்தியாசத்தை பார்க்குறீங்க. இந்த வருடங்கள்லேயே வந்து எவ்வளோ தூரம் வந்து எல்லா சாமான்களும் வந்து விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு. இதுதான் வந்து இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம். நம்ம போக போக, வருடங்கள் போக போக எல்லா விதமான பொருட்களும் வந்து விலை உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதை வந்து தடுக்க முடியாது. இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற இன்ஃப்ளேஷனே பார்த்திங்கன்னா six percent to seven percentage இருக்குது. ஆனால் போக போக இது இன்னுமே அதிகமாக ஆகும். அப்போது இப்போ நான் கையில் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுருக்கேன் அப்படின்னா அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த பத்தாயிரரூபா வந்து கண்டிப்பாக வந்து விலை குறைஞ்சி ஒரு ஆயிரம் ரூபாயோட வேல்யூவில் தான் இருக்கும். அதனால நம்ம வந்து பணத்தை வந்து சேமிச்சா மட்டும் போதாது, கண்டிப்பாக அதை வந்து ப்ராப்பரான இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இதுதான் வந்து முதல் விஷயம். சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நான் பணத்தை வந்து சேமிக்க மட்டும் செய்யலை, நான் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து முதலீடு பண்ண ஆரம்பிப்போம். அப்போது அதை பண்ணும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணணும், எதில் வந்து நான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு. இப்போது நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக தெரிஞ்ச ஒரு முதலீடு அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட். அப்போது நான் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போய் எல்லா பணத்தையும் போட்டுறேன், அது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா சேவிங்ஸையும் கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடக்கூடாது.
ஏன்னா அதில் வந்து கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் இருக்கிறனால அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே கம்மி. இப்போ வந்து ஆறு டு ஏழு சதவீதம் தர்றாங்க. அப்போது நம்ம இன்ஃப்ளேஷன் வந்து ஆல்ரெடி ஆறு டு ஏழு இருக்குது, அதையும் தாண்டி இன்க்ரீஸ் ஆகும். அப்போது அதே லெவலில் தான் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் வந்து தருது அப்படின்னா நம்மளோட பணம் வளராது. அப்போ நம்மளால் வந்து நம்மளோட ஃப்யூச்சரை வந்து நம்ம தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாது. சரி, அப்போ என்ன பண்ணலாம்? அப்போது நம்மளோட சேவிங்ஸை வந்து ப்ராப்பராக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லலாம் போட்டோன்னா நம்மளோட பணம் வளரணும் அப் வளரும் அப்படின்னு பார்க்கணும். அதுக்காக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடவே கூடாது அப்படின்னு கிடையாது. நம்மளோட சேமிப்பை வந்து பிரித்து போடணும். போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன் ஒன்று வந்து கேரண்டீட் ரிட்டர்ன்ஸாகவும் இருக்கணும். ஏன்னா எனக்கு எப்போ எடுத்தாலும் என்ன எப்போ நினச்சாலும் எனக்கு வந்து காசு எடுக்கணும் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம். அப்போ ஒரு பகுதியை ஃபிக்ஸட் டெபாசிட், ஒரு பகுதி ரெக்கரிங் டெபாசிட், அப்புறம் ஒரு பகுதியை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. பெண் குழந்தை இருந்தனா சுகன்யா சம்ரிதி யோஜனாவில் போடலாம். அப்புறம் நமக்கு நம்மளோட குழந்தைங்களுக்கும் சேர்த்து பிபிஎஃப் போடலாம், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் போடலாம். அப்புறமா வந்து இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது. இப்போ ரொம்பவே பாப்புலராக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் நாலேஜ் எடுத்துகிட்டு அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம். எனக்கு இன்னுமே நாலேஜ் வந்து நான் ரிசர்ச் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்குது, எனக்கு வந்து கற்றுக்க முடியும் அப்படின்னா இன்னுமே கற்றுக்கிட்டு அடுத்த லெவலாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடலாம். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் வந்து இப்போதைக்கு வந்து எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது அதிகமான ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அதாவது ஒரு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் வருது. அப்போ கண்டிப்பாக வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் வரும். அப்போது நமக்கு வந்து ஃப்யூச்சரில் நம்மளோட தேவைகளையும் ஈஸியாக பூர்த்தி பண்ண முடியும். அப்போது நம்மளோட வருமானம் எவ்வளோ இருக்குது, நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இந்த சேமிப்பை வந்து நான் எந்த முதலீட்டிலலாம் போடணும் அப்படின்னு நம்ம தான் உட்காந்து டிசைட் பண்ணி அதில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும். இன்னொரு முக்கியமான ஒரு சேமிப்பு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முறையும் இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கோல்டு, தங்கம். அந்த தங்கமுமே கூட இன்ஃப்ளேஷனை தாண்டி ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. அதனால ஒரு பகுதி சேமிப்பை வந்து நம்ம கண்டிப்பாக தங்கத்துலேயும் போட்டு வைக்கணும். இந்த மாதிரி என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்லா பணம் வளருமோ அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பணத்தை சேமிக்கிறோம், அது ஒரு ப்ராப்பரான இடத்துல வந்து முதலீடு பண்ணுறோம், இதெல்லாம் சரிதான். ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம வந்து அதாவது ஒரு ஓட்டை பக்கெட்டில் வந்து தண்ணி நிரப்புனா நிறையுமா? கண்டிப்பாக நிறையாது. அது வந்து ஓடிட்டே தான் இருக்கும் எவ்வளோ தான் நிரப்புனாலும். அதை மாதிரி ஒரு சைடில் நீங்கள் பணத்தை சேர்த்து சேர்த்து அதை முதலீடு பண்ணிகிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் வந்து வர்ற காசு எல்லாத்தையுமே வந்து செலவு பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அதாவது மற்றவங்கள பார்த்து செலவு பண்ணுறீங்க. இப்போது ஸ்டேட் சோஷியல் ஸ்டேட்டஸ்க்காண்டி பக்கத்து வீட்டுக்காரங்க இதை வச்சுருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்டு இதை வச்சுருக்காங்க, எங்கள் ஆஃபீஸில் இதை வச்சுருக்காங்க, நானும் இதை வாங்கணும், நான் வந்து பெரிய கார் வச்சுருக்கணும், பெரிய வீடு வைக்கணும், என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்பவே வந்து பணக்காரன் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இருக்கவே கூடாது. ஒரு ஃபேமஸான வாக்கியம் இருக்குது, அதாவது don't look rich, Be rich. அதாவது பார்க்குறதுக்கு பணக்காரர் மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம உண்மையிலே நம்ம வந்து நம்மளோட சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நம்ம வந்து உண்மையான பணக்காரனாக இருக்கணும். அதுதான் கரெக்டு. மற்றவங்க பார்க்குறதுக்காண்டி நான் எல்லாத்தையுமே காட்டணும், எல்லாத்தையும் செலவழித்து வாங்கணும் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இஎம்ஐலையோ அல்லது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியோ வந்து பொருட்கள் வாங்குறது, அதை வந்து கட்டாயம் தவிர்க்கணும். ஏன்னா நம்மளோட காசு எல்லாத்தையும் கரைக்கிறது வந்து இந்த விஷயங்கள் தான். அப்போது இந் இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த மூன்று விஷயங்களை வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஃபாலோ பண்ணாலே வந்து நம்மளோட பணம் வந்து ரொம்பவே நல்லா வளரும். அப்போ நம்மளோட எதிர்காலமும் ரொம்ப செக்யூர்டாக இருக்கும். உங்களோட சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.